இப்போ யாருக்கெல்லாம் வந்து உடம்பு வலி இருக்குது, உடம்புல வந்து அசதியாக இருக்குது, எப்பவுமே இந்த உடம்பு வந்து அசதியாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து நானும் சத்தாக தான் சாப்பிட்றேன், நல்லா தான் சாப்பிட்றேன், நல்லதெல்லாம் சாப்பிட்றேன், இருந்தாலும் எனக்கு டயர்டாகவே இருக்குது, அசதியாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. அது என்ன இந்த அசதியாகவே இருக்குது அப்படின்னா அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பா அப்படின்னா இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை சுற்றி இருக்கிற எனர்ஜி பாடின்னு சொல்கிற அந்த ஆறா, நம்ம ஆறால வந்து நிறைய வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவப்படுறதா இருக்கலாம், இல்லை நம்ம எரிச்சலாக இருக்கிறதா இருக்கலாம், நம்மளுடைய கவலையாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம உடம்புல நம்ம உடம்பை டைரெக்டாக பாதிக்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். நம்மளோட ஆறாவை ஃபஸ்ட்டு வந்து அது பாதிச்சிரும். அந்த ஆறா பாதிக்கிறதுனால தான் நம்மளுடைய உடம்புல அது வந்து பிரச்சனையாக நமக்கு வந்து காமிக்குது, உடம்பு அசதியாவோ இல்லை உடம்பு சோர்வாவோ. இதை சரி பண்ணுறதுக்கு வீட்லேயே நல்ல ஒரு குறிப்பு இருக்குது. வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு இதை வந்து நம்ம சரி பண்ணலாம். வீட்டில் வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி வந்து சாம்பிராணி வச்சுருப்போம். நல்ல நயமான சாம்பிராணி, சுத்தமான சாம்பிராணி இப்போ நிறைய ஊர்களில் கிடைக்குது. நல்ல சுத்தமான சாம்பிராணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர் இருக்கு இல்லையா, சாம்பிராணி எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு வெட்டி வேர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சந்தனம், சந்தனம் எதே அதே அளவு, இப்போ சாம்பிராணி எவ்வளோ அளவு எடுத்துருக்கீங்களோ அதே அளவு வெட்டி வேர், அதே அளவு சந்தனம் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பிராணி மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி ஆக்கிட்டு அதில் வந்து நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் காலையில் நல்லா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா தலைக்கு நல்லா குளிங்க, எண்ணெய் வச்சு நல்லா குளிச்சுட்டு வந்த அன்னைக்கு இந்த சொன்ன மேலே சொன்ன பவுடரை வச்சுட்டு நீங்கள் சாம்பிராணி போடுங்க. உடம்பு ஃபுல்லாக சாம்பிராணி போடுங்க. கூந்தல் நல்லா முடி நிறையா இருக்கவங்களும் முடிக்கு நல்லா சாம்பிராணி போடுங்க. இந்த வெட்டி வேரையும் சாம்பிராணியும் சந்தனமும் சேர்த்து நீங்கள் போட்டுக்கிட்டே வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா நிறைய சாம்பிராணி போட்டு உடம்பு ஃபுல்லாக சாம்பிராணி காமிங்க. முடிக்கு நல்லா சாம்பிராணி காமிச்சிங்கனாலே மேலே சொன்ன உடல் அசதி, உடல் சோர்வு சூப்பராக சரியாகும். அது போக பெண்களுக்கு நிறைய வந்து இந்த பேன் பொடுகு தொல்லையெல்லாம் வந்து தலையில் இருக்கும், அதுவுமே இதில் வந்து நிச்சயமாக சரியாகும். இந்த மூணு விஷயம் இதை வந்து கரெக்டாக சாம்பிராணி போட்டுவாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் போட்டால் கூட போதும். உடம்புல உள்ள அசதி சோர்வு எல்லாமே நீங்கும். தலையில் வர்ற பிரச்சனைகள் எதுவுமே வராது. முதல்ல நிம்மதியாக தூக்கம் வரும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட பலன்களை வந்து நீங்கள் இதில் கமெண்ட்டில் கூட போட்டிங்கன்னா நிறைய பேருக்கும் நல்ல பலனாக இது இருக்கும்.